இன்று வெள்ளிக்கிழமை 9/5/2025, விசுவாவசு வருடம், சித்திரை 26ஆம் நாள். இன்று சுப முகூர்த்த நாள். நட்சத்திரம் அஸ்தம். யோகம் அமிர்த சித்த யோகம். ராகு காலம் காலை 10:30 மணி முதல் நண்பகல் 12 மணி வரை. யமகண்டம் மதியம் 3 மணி முதல் 4:30 மணி வரை. சந்திராஷ்டமம் சதயம் மற்றும் பூரட்டாதி. நல்ல நேரம் மதியம் 12:30 மணி முதல் 1:30 மணி வரை, 1:30 மணி முதல் 2:30 மணி வரை, 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. வலம்புரி விநாயகர் ஆலயம், கணபதி காலனி, அண்ணா நகர் கிழக்கு, சென்னையின் இன்றைய ஆன்மீக ஜோதிடம். அனைவருக்கும் வணக்கம். இன்று வெள்ளிக்கிழமை, அம்பாள் வழிபாட்டிற்கு உகந்த நாள். அம்பாள் மற்றும் மகாலட்சுமி வழிபாடு சகல செல்வமும் செழிப்பும் கிடைக்கக்கூடிய அருள் உங்களை வந்து சேரும். இந்நாளில் ஒரு செயலை துவங்கினால் அது வெற்றியாகவே அமையும் என்பது நம்பிக்கை. வெள்ளிக்கிழமை மாலை வேளைகளில் சாம்பிராணி புகை போட்டு வழிபட துர்சக்திகள் நம்மை அண்டாமல் இருப்பதுடன் நேர்மறை ஆற்றல் நம்முள் அதிகரிக்கும். மேலும் இந்நாளில் மாலையில் அம்பாள் மகாலட்சுமி படத்திற்கு முன் குபேர விளக்கில் தாமரை திரியிட்டு விளக்கேற்றி மகாலட்சுமி அஷ்டோத்திரம் அல்லது காயத்ரியை மனமுருக உச்சரித்து வணங்குவது, கல்லுப்பு வாங்குவது போன்ற செயல்களால் உங்கள் வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் எப்போதும் நிறைந்திருப்பதை நீங்கள் உணர்வீர்கள். மேலும் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமைகளிலும் பெருமாள் கோவிலில் உள்ள தாயார் அபிஷேகத்திற்கு பசும்பால் தொடர்ந்து வழங்கி பச்சை வளையல் தாயாருக்கு அணிவித்து அதனை சுமங்கலிகளுக்கு வழங்கிட மன கஷ்டங்கள் தீர்ந்து பண கஷ்டங்கள் படிப்படியாக குறைந்து இல்லறத்தில் அனைவரும் மகிழ்ச்சியுடன் இருப்பதை காணும் சூழ்நிலை உருவாகும். மகாலட்சுமி வழிபாட்டிற்கு உகந்த எளிய காயத்ரி மந்திரம்: ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி ச வித்மஹே விஷ்ணு பத்னி ச தீமஹி தன்னோ லக்ஷ்மி பிரசோதயாத். சென்னையில் அஷ்டலக்ஷ்மி திருக்கோவில் பெசன்ட் நகர் கடற்கரை அருகில் உள்ளது. அஷ்டலக்ஷ்மி தரிசனம் சகல நன்மைகளும் வந்து சேரும் என்பது நம்பிக்கை. இந்த நாள் உங்களுக்கு மகிழ்ச்சிகரமான நாளாக அமைந்திட வாழ்த்துக்கள்.
எல்லோருக்கும் நமஸ்காரம். திருச்சிற்றம்பலம்.
இன்று சுக்கிரவாரம். சுக்கிரவாரம் அப்படின்னு சொன்னாலே அம்பாளினுடைய வழிபாடு, அம்பாளினுடைய அனுகிரகம் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய வழிபாடுகள் இருக்கு. இந்த அம்பாள் வழிபாடு செய்யக்கூடிய பொழுது நம்ம நிறைய கோவில்களுக்கு செல்வோம். மீனாட்சி, காமாட்சி, கருமாரியம்மன், முத்துமாரியம்மன், வெக்காளி, பத்ரகாளி, அது மாதிரி நிறைய கோவிலுக்கு நம்ம போறோம். ஆனா குடும்பத்துல வந்து பார்த்தோம்னா அவங்கள வந்து நம்ம மதிக்கிறதே இல்லை. பெண்களை நாம் மதிக்கிறது இல்லை. மனைவியாகட்டும், தாயாராகட்டும், பெண் குழந்தைகளாகட்டும், இவர்களை நாம் மதிக்கிறோமா அப்படிங்கிறத நாம் பார்க்கணும். தோஷத்துல பெரிய தோஷம் ஸ்திரீ தோஷம். ஸ்திரீகளை ஏமாற்றுவது, ஸ்திரீகளை வஞ்சிப்பது, அதே நேரத்துல ஏமாற்றுவது, முக்கியமா வந்து ஏமாற்றுவது, இது போன்ற விஷயங்கள் எல்லாம் செய்யும் பொழுதோ அல்லது குடும்பத்தில் ஒரு வீட்டில் அந்த வீட்டு பெண் அழுதால் அந்த வீட்டு பெண்ணினுடைய கண்ணீரிலிருந்து அந்த சிந்தும் நீர் அந்த குடும்பத்தையே அழிச்சிடும். குடும்பத்துல ஒரு முன்னேற்றமே இருக்காது. அதனாலதான் குடும்பத்தில் வந்து வரப்போற பெண்ணை கூட நம்ம மருமகள் அப்படின்னு சொல்றோம். அதே மாதிரி அம்மா, நாம எவ்வளோ கோவிலுக்கு போனாலும் அம்மாவுக்கு நமஸ்காரம் பண்ணாம நீங்க எந்த ஒரு கோவிலுக்கு போயும் எந்த பிரயோஜனமும் இருக்காது. அதனால வீட்டில் இருக்கிற பெண்களை நாம் மதிப்பதும், முதல்ல வீட்டில் இருக்கிற சுமங்கலிகளுக்கு, எல்லா பெண்களையும் மதிக்கணும். அதில் சுமங்கலிகளுக்கு அம்மா, ஒய்ஃபு, சிஸ்டர்ஸு, இவங்க எல்லாருக்கும் இந்த வெள்ளிக்கிழமையாவது நீங்கள் கொஞ்சம் பூ வாங்கி தரணும். அவங்கள சந்தோஷப்படுத்தணும். அவர்களை சந்தோஷப்படுத்தினால் அம்பாள் தானாக சந்தோஷமடைவாள் என்பதை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். இந்த வெள்ளிக்கிழமை அன்று ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் எவ்வாறு இருக்க போகிறது என்பதை பற்றி நாம் பார்க்க போறோம். மேஷராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் மிக அருமையான தினம். தொட்டது துலங்கும். அதே நேரத்தில் உணர்ச்சி வசப்பட்டு சில காரியங்களை செய்வீர்கள், அதை மாற்றிக்கொள்ளுங்கள். எதிராளிகளால் பிரச்சனைகள் வரும். பண விஷயத்தில் கவனம் வேணும். ரிஷபராசி நேயர்களை எண்ணங்கள் பூர்த்தியாகும். இஷ்டங்கள் பூர்த்தியாகும்னு சொல்லிட்டு நீங்கள் பாட இஷ்டப்பட்டுக்கிட்டே இருந்தால் அது சில நேரங்களில் நடக்காமையும் போயிடும். அதனால கொஞ்சம் அதுல கவனம் வேணும். உற்றார் உறவினர்களுடைய வருகை உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். குடும்ப ஒற்றுமை மேலோங்கக்கூடிய தினம். மிதுன ராசி நேயர்களை உயரதிகாரிகளாய் பாராட்டும், தொழிலில் மேன்மையும் அடையக்கூடிய தினம். உங்களுடைய பந்த பாசத்தில் உற்றார் உறவினர்களை மகிழச் செய்வீர்கள். விருந்தோம்பல்களில் சிறப்பான ஒரு விஷயத்தை செய்வீர்கள். கடகராசி நேயர்களை வெற்றிகள் குவியக்கூடிய தினம், அற்புதமான தினம். எண்ணங்கள் ஈடேறும். கவலைகளை மறந்து சில காரியங்களை நீங்கள் செய்வீர்கள்.
உற்றார் உறவினர்கள் உங்கள் இல்லம் தேடி வந்து சுப காரிய நிகழ்வுகளுக்கான அழைப்புகளை கொடுப்பார்கள். சிம்மராசி நேயர்களே, விட்டு போன சொந்தங்கள் மீண்டும் வந்து பேசும். தொட்டது பொன்னாகக்கூடிய தினம். நல்ல சுப வார்த்தைகள் கேட்கக்கூடிய தினம். குடும்பத்தில் ஒரு புதிய அங்கத்தினர் வந்து சேர்வதற்கான சுப நிகழ்வுகள் நடக்கும். கன்னியாராசி நேயர்களே, திருமண முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். திருமணமான பெண்களுக்கு நல்ல சுப காரிய விஷயங்கள் நடக்கும். அதே நேரத்தில் தொழிலில் சில பிரச்சனைகள் ஏற்படலாம். அனைவரையும் அனுசரித்து செல்வது இன்று உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். துளாராசி நேயர்களே, தொழிலில் மேன்மை, புதிய வாடிக்கையாளர்கள் வந்து சேர்வது, புதிதாக சில காரியங்களை சாதித்து காட்டுவது, செய்வது போன்ற விஷயங்களை நீங்கள் செய்வீர்கள். வரவு திருப்திகரமாக இருக்கும். விருச்சிக ராசி நேயர்களே, விட்டு கொடுத்து செல்வது உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். உங்களால் யூகிக்க முடியாத அளவுக்கு ஒரு சில முக்கியமான மனிதர்களை சந்திப்பீர்கள். அவர்களால் நன்மைகள் கிடைக்க வாய்ப்பிருக்கிறது. தனுசு ராசி நேயர்களே, நிதானமாக இருக்க வேண்டும், கவனமாக செயல்பட வேண்டும். பிரச்சனைகளை சமாளிப்பதற்கு கற்றுக்கொள்ள வேண்டும். பெரிய மனிதர்களுடைய அன்பும் ஆதரவும் உங்களுக்கு கிடைக்கும். மகர ராசி நேயர்களே, உங்களுடைய போட்டி பந்தயங்களில் வெற்றி பெறுவது, அதே நேரத்தில் தொழிலில் இருந்த சிக்கல்களிலிருந்து வெளிவருவது, உங்களிடத்தில் பேசாதவர்கள் வந்து பேசக்கூடிய ஒரு அற்புதமான தினம். கும்பராசி நேயர்களே, இஷ்டங்கள் நிறைவேறும், கஷ்டங்கள் விலகும், தடைப்பட்ட காரியங்களை சாதித்து காட்டுவீர்கள். பல நாட்களாக முடிக்க முடியாத காரியத்தை இன்று நீங்கள் முடித்து காட்டுவீர்கள். மீனராசி நேயர்களே, அமைதியாக இருந்து காரியத்தை சாதிப்பீர்கள். வரவு திருப்திகரமாக இருக்கும். கடன் பிரச்சனைகளிலிருந்து வெளிவருவீர்கள். சோம்பல்தனத்தினால் சில ஞாபக மறதிகள் ஏற்படலாம், எச்சரிக்கை தேவை. இந்த நாள் ஒரு இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
இந்த சேனல் பிடித்திருந்தால் உடனே லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க.